இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பரப்புரையை பார்க்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும். அது சாதாரணமா இல்லைங்கம்மா, நானூறு எம்பிக்களோடு பிரதமர் அவர்களை அமர்த்த வேண்டும். ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்க ஒரு வலிமையான பிரதமரை இந்த முறை அமர்த்த வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். இதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai நின்று கொண்டிருக்கின்றார். உங்களுடைய அன்பெல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு நுழு நம்பிக்கையில அரசியல் மாற்றம் கொடுத்தே ஆக வேண்டும், இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புல மோடி அவர்கள் மேலே ஆட்சியில் இருக்கும் பொழுது ஐந்தாண்டு காலம் முழுமையாக முழுமையாக கோயம்புத்தூர் மக்களுடைய வளர்ச்சிக்காக மோடி அவருடைய ஆட்சியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. ஆமா, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய அடிப்படை பிரச்சனைகள் நீண்ட காலமா அப்படியே இருக்குதுங்க. நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறை தேர்தல் என்பது இந்தியாவுடைய பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க. யார் பிரதமர், அவருக்காக தான் தேர்தல் நடக்குது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தல் வந்து யார் முதலமைச்சர், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தல் வந்து யார் உள்ளாட்சி பிரதிநிதி. ஆனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும், இது பிரதம மந்திரி யார் என்பதை தீர்மானிப்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் என்பதை தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு ஒரு மனிதர் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறாரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நம்முடைய பிரதம மந்திரி வேட்பாளராக இருக்கின்றார். வேற யாருமே இல்லை. எதிர்கட்சி நண்பர்கள் தலைகீழாக நின்றாலும் கூட பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லைங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு வாக்களித்தாலும் கூட பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு கேட்கிறோம், எந்த ஊருக்காரர், நல்லவரா, மக்கள் நல்லா பாத்துக்குவாரா? ஆனா ஒரு பிரதம மந்திரி யார் என்று தெரியாத ஒரு கூட்டணிக்கும் கட்சிக்கும் எப்படி வாக்களிக்க முடியும்? அதுவும் நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து நல்லாட்சியை கொடுத்த ஒரு மனிதன் மறுபடியும் ஐந்தாண்டு காலம் இருக்கின்றார். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கம்மா. இன்னைக்கு நம்முடைய அடிப்படை தீர்வு பாருங்க, நம்ம பேச பேச பாருங்க, விசைத்தறி சத்தம் கேட்குது. ஒரு பக்கம் விவசாயம், ஒரு பக்கம் விசைத்தறி, பின்னி பிணைந்த ஊர். ஆனா விசைத்தறிக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்குதுங்கம்மா, இல்லைங்களா? பிரச்சனை இருக்கு. எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா உடைச்ச ஒரு கிலோக்கு இதுக்கு போட்டுருக்கீங்க, ரேட்டுக்கு போட்டுருக்கீங்க, எடைக்கு போட்டுருக்கீங்க, உடைச்சு உடைச்சு. இதெல்லாம் காலங்காலமாக இங்க விசைத்தறி தொழில் இருந்துச்சு. ஏன் இப்படி ஆச்சுன்னு பாருங்கம்மா. ஒன்று, மின்சார கட்டணம், நிலை கட்டணம் உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் உயர்வு, மின்சார கட்டணமே பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீத உயர்வு மூன்று ஆண்டுகள்ல. இன்னொரு பக்கம் நூல் பிரச்சனை. இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க முடியும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவருடைய பிரதிநிதி இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கொடுக்க முடியும். தீர்வு நம்முடைய ஜவுளித்துறை அமைச்சர், நம்முடைய இண்டஸ்ட்ரீஸ் அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், இவங்கெல்லாம் பேசிங்க. சோமனூர்ல ஒரு ஜவுளி பூங்காவை முதல்ல உருவாக்கணும். சோமனூர்ல ஜவுளி பூங்காவை உருவாக்கி இன்னைக்கு நூல் பேங்க் அப்படிங்கிறவங்க ஐயா, எப்படி நம்ம வங்கி பரிமாணத்திற்கு பேங்க் வச்சிருக்கிறோமோ நூல் பேங்க் அப்படிங்கிறோம். இந்த நூல் வங்கிங்கிறது சும்மா பேருக்கு செயல்படுதுங்கம்மா, அதுல எந்த பிரயோஜனம் இல்லை. நூல் வங்கி சரியாக செயல்பட்டால் நூலினுடைய விலையை தன்மையாக வைத்திருக்க வேண்டும். நூலினுடைய விலையை தன்மையாக வச்சிருக்கிறதா நூல் வங்கியினுடைய விலை. அது இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பவர் டெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தும் கூட இங்க சரியா நடைமுறைப்படுத்தாம விட்டுட்டாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறோம், அந்த பவர் டெக்ஸ்ங்கிற திட்டத்தை மறுபடியும் கொண்டு வரோம் ரெண்டு ஆண்டுகளுக்கு. திட்டத்தின் மூலமா என்ன லாபங்க? யாரெல்லாம் நெசவு தொழில் இருக்கிறோமோ, பவர் லூம்ல இருக்கிறோமோ, உங்களுக்கு சூரிய மின்சாரம் தகடுகளுக்கு இன்னைக்கு ஐம்பது சதவீதம் மானியம் திட்டத்துல இருக்கு. அதை எழுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தி இங்கே கொண்டு வருகின்றோம். ஒண்ணு, நீங்க சூரிய மின்சாரத்தை நோக்கி போய் ஆகணுங்கம்மா. இரண்டாவது, நூல் வங்கி, ஒரு முறையான நூல் வங்கி, நூலுடைய விலையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். ஜவுளி பூங்கா சோமனூர்ல உருவாக்கணும். மூன்றும் நடந்தால் மட்டும்தான் நாம் தப்பிக்க முடியும். இல்லாட்டினா அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு விசைத்தறி கூட உள்ளூர்ல எங்கேயுமே இருக்காதுங்கம்மா, எங்கேயுமே இருக்காது. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அஞ்சு வருஷத்துல இதை சரி செய்ய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில அவருடைய பிரதிநிதியாக உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையை நீங்கள் சேவகனாக பயன்படுத்தி இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு நீங்கள் காண வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேங்க ஐயா. அடிப்படை பிரச்சனைகள் குறிப்பா பாத்தீங்கன்னா குடிநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, குடிநீர் தட்டுப்பாடு. இந்த அடுத்த மூன்று மாத காலம், இந்த மாதம் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் ரொம்ப கஷ்டமா இருக்கு போதுங்க. இதற்கெல்லாம் மாநில அரசை பொறுத்தவரை ஒரு தீர்வு இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. இது கண்டிப்பா கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வரணும், நொய்யல் நதியை திரும்ப மீட்டெடுக்க வேண்டும், தண்ணீர் அங்கிருந்து எடுத்துட்டு வரணும். இதற்கு நிரந்தர தீர்வு அது மட்டும்தாங்கம்மா. நொய்யல் மீட்டெடுப்பதற்காக நான்கு மாதங்களுக்கு முன்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். ஆனா திமுக காரங்களுக்கு மோடி ஐயா பணம் கொடுத்தா என்ன ஆகுது தெரியுமா? குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரிங்க. அது அந்த பூமாலை எடுத்து இவங்களே போட்டுக்குவாங்க, கழட்டுவாங்க, பிப்பாங்க, இடத்துல ஒண்ணுமே இருக்காது. ஸ்மார்ட் சிட்டிக்கு ஆயிரம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் கொடுத்து குரங்கையிலே பூமாலை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுக்குறாங்க. அதை பார்ப்பதற்கு ஒரு பிரதிநிதி வேணும் இல்லைங்களா? பார்ப்பதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மோடி ஐயா கட்சியை சார்ந்தவர், பணம் வந்திருக்கு, சரி பண்ண சரியா செலவு பண்றாங்களா, மக்களுக்கு போதான் பார்ப்பதற்கு ஒரு மனிதர் வேண்டும். ஆனால் அதை சரி பண்ணி கொடுக்குறோங்க. பாருங்க, இந்த பகுதியில கோதபாளையத்துல மான் அதிகமா சாலை பகுதி நடமாட்டங்களால விபத்துக்கள் அதிக அளவில் ஏற்படுகிறது. தீர்வு கண்டுபிடிப்புங்க, தீர்வு கண்டுபிடிப்போம். இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை. மின் விளக்குகள் அதிகமா வேணும், இதை நிச்சயமா செஞ்சிடலாங்கம்மா. பாராளுமன்ற உறுப்பினர் நிதியில மின் விளக்குகள் எவ்வளவு வேணுமோ அதெல்லாம் போட்டு கொடுத்து விடலாம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உள்ளூர் பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை, எல்லோருக்கும் கூட தீர்வு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து பிரதமர் அவர்களை மறுபடியும் அமர வைத்து உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். அதே நேரத்தில் நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். நம்முடைய முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் செம்மானம்பாளையம் ஊராட்சியில பாருங்க, மாவட்ட செயலாளர் நடராஜ் ஐயா, மண்டல் துணைத் தலைவர் கனகராஜ் அண்ணன், மண்டல் செயலாளர் சபர்கிரிநாதன், ஊராட்சி பொறுப்பாளர் சதீஷ்குமார் அவர்கள், பட்டியல் அணிகள் ஒன்றிய செயலாளர் சரவணன் அவர்கள், மூத்த உறுப்பினர் ஐயா மணி அவர்கள், சாமி டெக்ஸ் சரண் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், காட்டன் டெக்ஸ் ராமமூர்த்தி அவர்கள், விஜயகலா டெக்ஸ் சந்திரமோகன் அவர்கள், ஃபைன் டெக்ஸ் பிரகாஷ் அவர்கள், ரமேஷ் அவர்கள், ஜெகநாதன் அவர்கள், நடராஜ் அவர்கள், மகேந்திரன் அவர்கள், ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், பவி டெக்ஸ் சந்திரு பிரபு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து இருக்கக்கூடிய அன்பு தொண்டர்கள், எல்லா கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, உள்ளூர்ல நீங்க சொல்லணுங்க அம்மா, தாய்மார்கள் சொன்னா எல்லாம் நம்புவாங்க. மோடி ஐயா இருக்கும் பொழுது எதற்காக மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் இங்க இருக்கணும், நம்ம பிரச்சனையை தீர்க்கணும், குறிப்பா அந்த நெசவு தொழில் கூட ஒருத்தர் நிக்கணும் அப்படிங்கிறத நீங்க எடுத்து சொல்லணுங்கம்மா. மத்தியில நம்ம ஆட்சியில் இருக்கின்றோம், அடுத்த ஐந்தாண்டு காலத்துல நிச்சயமாக தீர்வை கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி கொடுத்து விட்டு ஒரு பெரிய நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.